Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, பொதுவாக துளாராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி.
பொதுவாக பாருங்க, துலா ராசியில பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க, வேலை உத்தியோகத்துல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசி. அதனாலதான் தராசுடைய உருவம் கொடுத்துருக்காங்க. அப்ப தராசு எப்படி இருக்கும்? இங்கிட்டும் போகாத அங்கிட்டும் போகாத, நேரா இருக்கணும். அப்ப நேர்மையான குணம் யாருக்குன்னா துளாராசியில பிறந்தவங்க அனைவருமே அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க. தனக்குன்னுமே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய மனைவி, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய மனசுக்குள்ள ஆசைகள் இருக்கும். துளாராசியில பிறந்துட்டாவே ஆசைகள் அதிகமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கமா வர்றாரு. இப்ப சுக்கிரன் வர்றதுனால ஒருத்தர் முறை டக்குன்னு அன்பு செலுத்துறது, ஆசை வைக்கிறது எல்லாமே இந்த துளாராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இது சரராசி. இவங்களை எது பேசினாலும் சரி பெருசா மைண்ட்ல கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது எப்படின்னா வேகமாக போகக்கூடிய ராசிங்கிறாங்க. அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை யாருக்கிட்ட அதிகமா இருக்குன்னா துளாராசி என்பர்கிட்ட நிறைய இருக்கும். பிடிவாத குணம், தன்மான மதிப்பு மாதிரியா ரொம்ப எதிர்பார்ப்பாங்க அவங்க. என்ன பதஷ்ட குணங்க இருக்கும். அந்த முந்திரி கொடை மாதிரி முந்திக்கிட்டே ஓடாத அப்படிம்பாங்க துளாராசியில பிறந்துட்டா. அப்ப அந்த குணம் ஃபாஸ்டான குணம், வேகமான குணம் அப்படியே இருக்கும். நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவார். நீட்டா அப்படியே ஃபேன் சட்டை போட்டு இன் பண்ணாருன்னா அவர் பர்சனாலிட்டியா இருப்பார் துளாராசிக்காரங்க. அப்ப ஒரு நாகரிகமாக வாழக்கூடிய நபர்கள், டீசெண்டாக நாகரிகமாக வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இசை, கலை இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஓவியம், இந்த சிற்பி வேலை பார்க்குறாங்க பாருங்க, நிறைய பேர் ஓவியம் வரைகிறது, சிற்பி வேலை பார்க்குறது. ஒரு பேனா பிடிச்சி வரைய சொல்லுங்களேன், சிற்பம் ஓவியம் அழகா வரைவார். அப்படியே படத்துல அப்படியே டிராயிங் அழகா பண்ணுவார். அவர் ராசி துலா ராசியா இருக்கும், அதனால சுக்கிரன் நல்லா இருப்பார், அவ்வளவுதான். இந்த பியூட்டி பார்லர், பெண்கள் அழகு சார்ந்த பொருட்கள், ரெடிமேட் சம்பந்தமா தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, துணி வியாபாரம் எல்லாமே பண்றது, இது எல்லாமே இந்த துளாராசி தொடர்பு வரும். ஒரு கண்ணியும் கட்டுப்பாடோடு வாழக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு பலன் தொடர்ந்து நம்முடைய துளாராசி என்பவர்கள் சேனல், நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் துளாராசி என்பவர்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது துளாராசிக்காரர் தான். அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனலை அரைச்சு உங்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. தமிழ் மாத பலனா இருக்கட்டும், இல்லை ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா துளாராசி என்பது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே துளாராசிக்காரர் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, மெயினாக கோவில் சில தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனாக கொடுக்குறேன். நீங்கள் ஃபுல்லாக இதை வாழ்நாள் பலனாக எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன் தசாபுத்தியை பார்க்க சொல்கிறேன்னா, நம்ம பிறக்கும் பொழுது 9 நவகிரக கோள்கள் சுற்றி வரும். அதில் எந்த கோள்கள் யோகமான கோள்களோ அந்த யோகமான காலம் அந்த நேரம் வரும்போது அந்த யோகமான விஷயத்தை செய்யும். அதனாலதான் தசாபுத்தி மெயினுங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு திருமணம், இத்தனை வயசுல அரசாங்க வேலை, இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், எதாச்சும் சொல்றாங்க அந்த தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அப்போ அந்த கிரகம் வரும்போது அவர் உடம்புல ஒரு சுபத்தன்மையை ஒளி மூலமாக இயக்குது. அப்போ அதனாலதான் ஃபர்ஸ்ட் விதிஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க, தசாபுத்தியை கம்பேர் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு மூவ் பண்ணால் கரெக்டாக துல்லியமாக பலன் உங்களுக்கு இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. பொதுவாக அந்த வருட பலன் எதை வச்சு மையமா எடுக்கிறாங்கன்னா, இந்த 3 கிரகத்தை மையமாக வச்சு தான் வருட பலனையே எடுக்க முடியும். அதாவது சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்யும். குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் எடுக்கிறாங்க. அப்ப இந்த கிரகம்னா நம்முடைய ஜாதக அமைப்புல எப்படி ஒரு பொசிஷன்ல இருக்குது, இதை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். அப்ப அதனால எல்லா வீடியும் சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க. இந்த கிரகணம் உங்களுக்கு நல்லா இருக்குதா? ஏன்னா துளாராசிக்கு இனிமே எதிர்காலங்கள் நல்ல ஒரு அமைப்பான ஒரு காலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நல்லா பார்க்கணும், சுக்கிர பகவான் தான். இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தார். கொஞ்சம் 2 மாசத்துக்கு அப்படியே பேக் அடிச்சு பார்த்தீங்கன்னா நீசமா இருந்தார் ஒரு மாசமா. நிறைய பேர் கணவன் மனைவிட்ட பிரச்சனை இல்லாத நபர்களே யாருமே இருக்க மாட்டாங்க. எடுத்து பார்த்துக்கோங்க. கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை இல்லாதவங்களாம் இருக்க மாட்டாங்க. மருத்துவமனை போகாத ஆளு பாவம் செஞ்சாலும் அடுத்து மருத்துவ செலவுகள், உடல் உபாதைகள், வருமான பிரச்சனை, பயங்கரமான டைட்டு. நீங்க ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க, அதுக்கு ஆப்போசிட்டா வருமான இன்கம் வந்திருக்கும். அம்மாவுடைய உடலை திடீர்னு ஒரு மருத்துவ செலவு, இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இடத்துல பூமியில வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இது எல்லாமே கரெக்டா சார்பா ஒரு 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு நடந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. அப்படியே கணவன் மனைவி அப்படியே எடுத்து பார்த்தோம்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை. கணவன் மனைவி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே பாருங்க எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. ஏன்? இதுக்கு முன்னாடி செவ்வாய் அந்த ஒரு 2-3 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் பாவத்துல போய் இருந்தார். அப்ப நிறைய ஒரு பிரச்சனை, தடை, போட்டி, வருமானம், இன்கம், இது எல்லாமே சரியில்லாத அமைப்பு. அது இல்லாம உங்களுக்கு முயற்சி வேலையில பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. துளாராசிக்கு வேலையை திடீர்னு பறிச்சிருப்பாங்க, வேலை பறிப்பு இருக்கும், இல்லைன்னா ப்ரொமோஷன் ஆகி வேலை இடத்துக்கு ஓடி இருப்பார். எடுத்து பாருங்க.
இந்த ஒரு வருஷத்துல கரெக்டா ஒரு வருஷத்துக்குள்ள, நான் சொல்றது ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்குள்ள இந்த குரு பகவான் என்னைக்கு மேஷத்துல வந்தாரோ அன்னையில இருந்து நடந்துருச்சு. இவருடைய முயற்சி, வேலை, உத்தியோகம் அப்படியே எல்லாமே அப்படியே தட்டி பறிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தினா இல்லைன்னா எடுத்து பாருங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அப்படியே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைமை, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். விதி ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா எல்லாத்துக்கும் பாதிக்கணும்னு எடுக்கக்கூடாது. இது ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும், கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா குரு பார்க்கறதுனால வேலையில எதிர்பாராத ஒரு திடீர்னு பதவிக்கு போயிருப்பாரு. அரசியல் வீடு பட்டையை கிளப்பியிருக்கும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, 10 பேரை வச்சு வேலை வாங்குறப்ப திடீர்னு ஒரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. படிப்பு கல்வி நல்லா இருந்திருக்கும், தொழில் சூப்பரா இருந்திருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை, திடீர்னு கல்யாணம் நடந்திருக்கும். இதெல்லாம் ஒரு சில பேர் நடந்திருக்கும் விதி ஜாதகம் நல்லா இருந்திருந்தா. அப்ப ஜாதகத்தை பொறுத்தா இங்க பலன் இருக்கும். இந்த வருட பலன் பாருங்க, நிறைய ஒரு சிறப்பான ஒரு நேரம், செழிப்பான நேரமா உங்களுக்கு வருது. குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானம் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, வருமானம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு வருமானத்துல உள்ள கிரகம் ஏன் உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்குன்னா, இதுல ஒரு சூப்பரான ஒரு மறைமுக ஒரு யோகம்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு கரெக்டா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகி அவர் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், நல்லா பாத்துக்கணும். உங்களுக்கு 11ஆம் வீட்டு சாரத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரா, அப்ப தனலாபம் எப்படி இருக்கும்? பட்டைய கலப்பு. ஏன்னா குரு வக்ரம், காசு பணம் கையில நிக்கல, இப்ப கொடுப்பாரு பாருங்க உங்களுக்கு பயங்கரமான யோகத்தை. அப்ப வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். இப்ப எதிர்பார்த்த லாபங்கள் குரு அமைச்சு கொடுக்கும். அதை விட இந்த சனி பகவான் சூப்பரா இருப்பான். ஏன்னா சனி உங்களுக்கு 5ல, சனியுடைய வக்ர நிவர்த்தியாகி குருவை பார்க்கிறாரு, குரு ஸ்டேட்டா உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப எல்லாமே யோகம்தான். தொழில் ஸ்டார்ட் பண்ணாத அனைவருமே தொழிலை இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தொழில் சூப்பரான யோகத்துல போய் நிற்க போது உங்களுக்கு நிறைய யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில் நல்ல ஒரு லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. தொழிலை எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம், ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். 6ல ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம், 9ஆம் வீடு பாக்கியாதி விசாரத்துல புதனோட சாரத்துல இருக்கிறார். அப்ப தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு கல்வியில நல்ல விஷயம் நடக்கும். 6ஆம் இடத்துல ராகு இருந்து அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனோட சாரத்துல இருக்கிறார். அப்ப இங்க இந்த வருடத்துல சூப்பரா இருக்கும் கல்வியில. பொதுவா பாவ கிரகங்கள் 6, 12 போய் இருந்தா நல்லதுங்க. அப்ப கல்வியை சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் புதனுடைய கால்கள் பாக்கியாதிபதி சாரத்துல நிற்கிறார். அப்ப படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். 100க்கு 100% கண்டிப்பா நம்பி எழுதுங்க. அரசாங்கம் எழுதி எழுதி எக்ஸாம் எழுதி எழுதி நொந்து போயிருந்தீங்களா? இப்ப அழகா பொறுமையா இருந்து எழுதுங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க.
அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கும். லோன் கேட்கீங்க, லோன் கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கெல்லாம் கண்டிப்பா பாருங்க, ஜனவரி 1க்கு அப்புறம் வேலை உண்டுங்க. புத்தாண்டு பிறந்த உடனே வேலை கிடைக்குதுங்க. சூப்பரான வேலை கிடைக்கும். ப்ரமோஷனோட கிடைக்கும் பாருங்க. ப்ரமோஷனோட கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடிக்க போது யோகம். அப்ப வேலை உத்தியோகம் புதுசா கம்பெனில வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், வெயிட் பண்றவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். புதுசா தொழில் நல்லா லாபத்தை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களும் வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை போகலாம், அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போக முடியலையா, நிறைய பேர் போயிடுவாங்க. நிறைய ஒரு மாற்றம். அதே மாதிரி திருமணத்துல உள்ள பிரச்சனை, தடை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு அதுல இருக்கா, இப்ப முடிவு கொடுப்பாரு பாருங்க. சூப்பரான ஒரு தெளிவான முடிவை கொடுப்பாரு உங்களுக்கு. அதுல பிரச்சனை சரியாகி நல்லா அனுகூலம் நிம்மதியாக வாழக்கூடிய நேரம் இருக்கு. நிறைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, அரசியல் தொடர்பு நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பற்றி கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு தேடி வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாட்ரி யோகம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் உபாதனமே இருக்காது. மருத்துவ செலவு வந்து நல்ல ஒரு அனுகூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இரும்பு தொழில், நெருப்பு சம்மந்த தொழில் எல்லாமே நல்ல ஒரு யோகம் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் துறை எல்லாம் பாருங்க சிறப்பாக இயங்குறதுக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான ஒரு நேரமாக உங்களுக்கு அமையுதுங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தோம்னா, ஒரு முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வேகமான குணம், விடாமுயற்சி, பட பட படபடன்னு பட்டாசு மாதிரி வேலையை பார்ப்பாரு. வேகமா அந்த வேலையை முடிக்கணும். இவருடைய சிந்தனை அதிகமா இருக்கும். குடும்பம், ஃபேமிலி, மனைவி இது மேல ரொம்ப அக்கறை, அப்படியே பாசத்தை பின்னுவார். இவங்களுக்கு பாருங்க, இனிமே கொடுக்கறது குடும்பத்துல பாருங்க நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது. இந்த வருஷம் 2024 நல்ல ஒரு மகிழ்ச்சியாக செழிப்பா வாழ போறீங்க. எப்படி பார்த்தாலும் நட்சத்திர அதிபதி சித்திரை செவ்வாய் பகவான் 2 3 இப்படி பாவத்துல ஒரு 6 மாசத்துக்கு உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். அப்ப இந்த வருடம் ஃபுல்லாவே உங்களுக்கு நிம்மதியா வாழ போறீங்க. சுகமான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே அனுபவமா இருக்கும். வேலை உத்தியோகம், புதுசா தொழில் பண்றவங்க எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். உடல் பிரச்சனையுமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய யூனிஃபார்ம் போட்டு, காவல் யூனிஃபார்ம், கட்டிடத்துறை, இது எல்லாமே இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெருசா பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்களுடைய சிந்தனை வந்து அளவுக்கு அதிகமான பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, அந்நியர் பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவு இருக்காது. வேலை உத்தியோகத்துல நிரந்தரமான வேலை இப்ப கிடைச்சிரும். அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்பந்த துறை நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும்.
அதே மாதிரி எதிர்பார்த்த லாபங்கள் தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமேல் சிறப்பா இருக்கும். உடல் உபாதை இந்த வருஷம் ஃபுல்லா இருக்காது உங்களுக்கு. ஆறுல ராகு இருந்தா எந்த எதிரி இருக்க மாட்டான். எல்லா எதிரியும் நீங்க ஜெயிக்க போறீங்க. எந்த ஒரு தடையும் வராது. எந்த தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், படிப்புகள் இருக்கட்டும், எல்லாமே டாப்பான ஒரு ரேஞ்சுக்கு நீங்க போக போறீங்க. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, சிறப்பான பாதையை பயணிக்க போறாங்க இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி பாருங்க, இனிமே எதிர்காலம் ஒரு பொன்னான ஒரு எதிர்காலமா இருக்கு. இந்த ஒரு வருஷம் பாருங்க, 2020 சிறப்பான உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், சாந்தமான குணம், அமைதியான கேரக்டர், அனுசரிச்சு போற குணம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். அரசு மூலமாக அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிரும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போக முடியலன்னா நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போக போறீங்க. ஒண்ணு நீங்க வீடு கட்டணும், இல்லை வெளிநாடு வெளியூர் போகணும். இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதெல்லாம் இருந்தா சரியாகி உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, எதிர்பார்த்த தன லாபம் உங்களை தேடி அமைகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் துளாராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.